வணக்கம். A I உலகத்துல இப்போ ஒரே பரபரப்பு. அதுக்கு காரணம் G L M four point six வின்னு ஒரு புது ஓபன் சோர்ஸ் மாடல் வந்திருக்கிறது தான். இது ஏதோ ஒரு சின்ன அப்டேட் கிடையாதுங்க. இது ஒரு புது சகாப்தத்தோட ஆரம்பம். வாங்க, இது என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, இது எல்லாத்தையும் மாத்த போகுது. இந்த ஒரு வரி, இதுதான் G L M four point six V release ஆனதும் மொத்த A I உலகத்தோட ரியாக்ஷன். பெரிய பெரிய டெவலப்பர்ஸ், ரிசர்ச்சர்ஸ்னு எல்லாரும் அவங்க வேலையை அப்படியே நிறுத்திட்டு, ஓகே, இதுக்கப்புறம் நாம யோசிக்கிற விதமே மாறப்போகுதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்போ அப்படி என்னதான் இருக்கு இந்த G L M four point six வில? ஏன் மத்த A I மாடல்களை விட இது இவ்ளோ வித்தியாசமா இருக்கு? வாங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, இது வரைக்கும் இருந்த A I models ஒரு போட்டோவையோ வீடியோவையோ பார்த்து, ஓ, இதுல இது இருக்குன்னு விவரிக்க மட்டும்தான் செய்யும். ஆனா G L M four point six V முதன்முறையா ஒரு படத்தையே ஒரு கருவியா பயன்படுத்தி நேரடியா வேலை செய்ய ஆரம்பிக்குது. இதுதான் இங்க முக்கியமான விஷயம். இது வெறும் பாக்குறதில்ல, செயல்படுறது.
இது ஏன் இவ்ளோ பெரிய டீல்னு கேக்குறீங்களா? இது வரைக்கும் இந்த மாதிரி பவர்ஃபுல்லான டெக்னாலஜி எல்லாம் பெரிய பெரிய கம்பெனிங்களோட ரகசிய லேப்ல பூட்டி வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ இது ஒரு ஓபன் சோர்ஸ் மாடல். அதாவது நீங்க, நான், யார வேணும்னாலும் இதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணலாம். அந்த பவர் சில பேர் கையிலிருந்து இப்போ எல்லாருக்கும் கிடைக்க போகுது.
சரி, இந்த மாடலை சுத்தி எவ்ளோ ஹைப் இருக்கே, அது நிஜமா? ஆமா, நிஜமாவே இது ஒரு பெரிய விஷயம்தான். அதுக்கு முக்கியமா மூணு காரணங்கள் இருக்கு. என்னென்ன பார்க்கலாமா?
முதல்ல, இது உண்மையிலேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஓபன் சோர்ஸ். ரெண்டாவது, படங்களை நேரடியா ஒரு டூல் மாதிரி யூஸ் பண்ற அதோட தனித்துவமான கெப்பாசிட்டி. மூணாவது, விலையை கேட்டா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க, அந்த அளவுக்கு கம்மி.
இங்க பாருங்க, இதுதான் அந்த முக்கியமான வித்தியாசம். பழைய ஏஐலாம் ஒரு படத்தை பார்த்தா அத முதல்ல டெக்ஸ்டா மாத்தி அப்புறம்தான் ஒரு டூலுக்கு அனுப்பும். ரொம்பவே ஸ்லோவான, சுத்தி வளைச்சு போற வழி அது. ஆனா நம்ம G L M four point six V அப்படி இல்ல. ஒரு ஸ்கிரீன்ஷாட்டா? ஓகே, அதையே ஒரு கமாண்டா எடுத்துக்கிட்டு வேலைய ஸ்டார்ட் பண்ணிடும். ஃபாஸ்ட், டைரக்ட், ரொம்ப எஃபிஷியன்ட்.
இப்போ விலைய பாருங்க. இதுதான் உண்மையான கேம் சேஞ்சர். ஒரு மில்லியன் டோக்கன்ஸ்க்கு G L M four point six V வெறும் ஒன்னே கால் டாலர் தான் வாங்குது. ஆனா மத்த மாடல்ஸ், ஜெமினை கிட்டத்தட்ட ஆறு டாலர், கிளாட் ஓபஸா அடேங்கப்பா தொண்ணூறு டாலர். இந்த விலை குறைப்பு சாதாரண விஷயம் இல்ல. இது டெக்னாலஜிய எல்லார் கைக்கும் கொண்டு சேர்க்க போகுது.
சரி, தியரியெல்லாம் நல்லாதான் இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இதால என்ன செய்ய முடியும்? வெறும் பிக்சல்களை பார்த்து இது எப்படி செயலா மாறுதுன்னு சில மிரட்டலான உதாரணங்களை பார்க்கலாம்.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க, ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம். இது வெறும் நம்பர் இல்ல. இதுதான் இந்த மாடலோட மெமரி பவர், அதாவது அதோட கான்டெக்ஸ்ட் விண்டோ.
ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் டோக்கன்னா என்னன்னு யோசிக்கிறீங்களா? சிம்பிளா சொல்றேன். ஒரு மணி நேரம் ஓடுற ஒரு முழு வீடியோவை, ஆமா, ஒரு மணி நேர வீடியோவை ஒரே சமயத்துல அதால ஞாபகம் வச்சுக்கிட்டு ப்ராசஸ் பண்ண முடியும். நினைச்சு பார்க்கவே முடியலல்ல?
இப்போ ஒரு மேஜிக் பார்க்கலாமா? சும்மா ஒரு வெப்சைட்டோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதுகிட்ட குடுக்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கொடுத்த அடுத்த செகண்ட் பிக்சல் மாறாம அப்படியே அந்த வெப்சைட்டோட முழு கோடையும் உங்க கையில கொடுக்குது. அட, இது அந்த வெப்சைட்டை பத்தி சொல்லல, அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வச்சே ஒரு புது வெப்சைட்டே உருவாக்கிடுச்சு. எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க.
இது இன்டர்நெட்ல தேடுற ஸ்டைலே வேற. நீங்க ஒரு கஷ்டமான கேள்வி கேட்டா அது வெறும் டெக்ஸ்ட் மட்டும் தேடாது, அது யோசிக்கும். சரி, இந்த கேள்விக்கு இந்த படம் தேவை, இந்த சார்ட் தேவைன்னு அதுவே முடிவு பண்ணி எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரு பக்காவான பதில கொடுக்கும்.
இதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது. இது ஏதோ ஒரு புது மாடல் அப்டேட் மட்டும் இல்ல, இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட எதிர்காலத்துக்கே ஒரு புது அஸ்திவாரம் போடுது. இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, பாக்குறதுக்கும் அதாவது பெர்செப்ஷனுக்கும் செயல்படுறதுக்கும் அதாவது ஆக்ஷனுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருந்துச்சு இல்லையா, அந்த கேப்பை இது க்ளோஸ் பண்ணுது. இதனால நிஜ உலகத்துல வேலை செய்யற மாதிரி ஸ்மார்ட்டான ஏஐ ஏஜென்ட்ஸ இனிமே உருவாக்க முடியும். சோ இதோட மொத்த சாராம்சம் என்ன? ஒன்னு, ஏஐயோட பவர் இப்போ ஓபன் சோர்ஸ் கம்யூனிட்டி கைக்கு வருது. ரெண்டு, ஏஐ ஏஜென்ட்ஸ் உருவாக்க ஒரு புது பேஸ் கிடைச்சிருக்கு. மூணு, பெரிய கம்பெனி செலவில்லாமலே அந்த லெவல் ஏஐ நம்ம எல்லாருக்கும் கிடைக்குது. பவர், விலை, ஈஸி ஆக்சஸ், இது மூணு சேரும்போது என்ன நடக்கும்? ஒரு புரட்சி தான்.
ஓபன் சோர்ஸ்ங்கிறது டெக்னாலஜியில இருக்கிற ஏற்றத்தாழ்வை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டே வருது. இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி ஒரு அசுரத்தனமான சக்தி எல்லார் கைக்கும் கிடைச்சா நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்?